அடுத்து டிஜிட்டல் பவர் சப்ளை. இது ஒரு ப்ரோக்ராமபிள் பவர் சப்ளைன்னு சொல்லுவாங்க. இது 30 வோல்ட்டு 5 ஆம்ஸு. என்ன பர்பஸ்னால் மதர் போர்டை டெஸ்ட் பண்ணுறதுக்கு, ஆம்பியர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ப்ரீசெட் மோடு இருக்குது. வோல்டேஜ் மோடு வந்து ப்ரீசெட் பண்ணிக்கலாம். மதர் போர்டில் ப்ரைமரி சர்க்யூட்டு, செகண்டரி சர்க்யூட்னு இருக்கும். ப்ரைமரி சர்க்யூட்டில் நம்ம வந்து 4.2 வோல்ட் வச்சுப்பாங்க. இது வந்து உங்களுக்கு விபிஹெச் பவர் சொல்லுவாங்க. PPH power line, battery power லைனில் ஷார்ட்டுனா 4.2 வோல்டேஜ் பார்க்கலாம் நம்ம. இதில் வந்து இப்போ மொபைலில் கரண்ட் எவ்வளோ ஃப்ளோ ஆகுதுன்னு நம்ம மெஷர் பண்ண முடியும். அதை வச்சு நம்ம ஃபால்ட்டெல்லாம் ஃபைண்ட் பண்ணலாம். அதில் வந்து இது வந்து வோல்டேஜ் மோடு. இது இந்த பக்கம் வந்து ஆம்பியர் மோடு. இது வந்து மேக்ஸிமம் வந்து 5 ஆம்ஸ். இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் ப்ரொடெக்ஷன் மோடு வச்சுருப்பாங்க. ப்ரொடெக்ஷனுங்கிறது இதோட டிவைஸ் சேஃப்டிக்கு சொல்லுவாங்க. இதில் வந்து கரண்ட்டு வோல்ட்டெல்லாம் இங்கே மாற்றிக்கலாம் இந்த நாப் மூலமாக. இப்போ இதை வந்து புஷ் பண்ணிங்கன்னா இதில் வோல்டேஜ் வந்து மாற்றிக்க முடியும் நம்ம. இதில் 30 வோல்ட்டு வரையும் அவைலபிள் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொபைலில் ஆன் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பவர் வந்து 4.2 வோல்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ரைட்டா? ஆம்பியர் லெவல் வந்து நம்ம 5 ஆம்ஸ் வரையும் இருக்குது. இன்கேஸ் தேவைன்னா ஆம்பியர் லெவலை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். 5 ஆம்ஸ் வரையும் தான் இருக்குது அப் டு. ஓகே, ஆம்பியர் வந்து டிபெண்ட் the load. அதனால் வந்து நம்ம சாதாரணமாக வந்து ஒரு மொபைலை செக் பண்ணுறதுக்கு 4.2 வோல்ட்டு 4 ஆம்ஸே வச்சாலே போதுமானது. தவிர வந்து மொபைலில் பேட்ரி இல்லாமல் நம்ம போர்டு கண்டிஷன் டெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பூட் கேபிள் யூஸ் பண்ணலாம். இந்த பூட் கேபிள் பொறுத்தவரை இதில் வந்து இதுக்குன்னு ஒரு பின் கொடுத்துருப்பாங்க. இதில் பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ் இருக்கு இல்லையா, இதை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிக்கணும். இது பர்பஸ் என்னென்னா மொபைலில் பேட்ரி இல்லாமல் நம்ம வந்து போர்டை டெஸ்ட் பண்ணலாம். போர்டில் எவ்வளோ ஆம்பியர் ஃப்ளோ ஆகுதுன்னு பார்க்கறதுக்கு நம்ம வந்து இதை டிசி பவர் சப்ளை யூஸ் பண்ணிவிட்டு செட் பண்ணிக்கும்போது நம்ம வோல்டேஜ் வந்து 4.2 வோல்ட் வச்சுக்கணும். ஒரு மொபைலில் ஆன் பண்ணுறதுக்கு தேவையான வோல்ட் வந்து 3.8லேருந்து 4.2 வோல்ட் வரையும் நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா பூட் கேபிளில் நிறைய கேபிள் கொடுத்துருப்பாங்க. ஒரு இப்போ Vivo, Oppo, Samsung, Redmi, Realme நிறைய மாடல் இருக்கு இல்லையா. ஒவ்வொரு மாடல் பேட்டரி கனெக்டரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது விவோவில் உள்ள பேட்டரி வந்து சாம்சங் போகாது, அது பேட்டரி கனெக்டர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இந்த கனெக்டர் பேட்டரி கனெக்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் இதை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம பேட்டரி இல்லாமல் இந்த பூட் கேபிள் மூலமாக 3 பின் பூட் கேபிள் மூலமாக நம்ம வந்து மொபைலை ஆன் பண்ணி என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்க முடியும். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது டைப் பியில் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் இதை இன்சர்ட் பண்ணிக்கணும் இதை. ஸோ இது பேர் வந்து 3 பின் பூட் கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் சப்ளையில் கனெக்ட் பண்ணுறீங்க. வோல்டேஜ் வந்து நம்ம 4.2 வோல்ட்டு செட் பண்ணியிருப்பாங்க. இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது மொபைலில் பேட்டரி போகிற இடத்துல கனெக்ட் பண்ணுறது. ஓகே, ஸோ இது வந்து மொபைலில் வந்து நம்ம பேட்டரி இல்லாமல் ஆன் பண்ணி பார்த்து ஒர்க் ஆகுதா இல்லையா, ஆம்பியர் லோட் ஆகுதா அப்படின்னு நம்ம இது மூலம் பார்த்துக்கலாம். ரைட்டா? இது போர்ட் கேபிள். இந்த கேபிள் இந்த டாங்கிள் மாதிரி வாங்கும்போது பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய ஒரு 8 டைப்பான ஒயர்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் எதுன்னு நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். விவோ, ஓப்போ, சாம்சங், ரெட்மி, ரியல்மின்னு நிறைய மாடல் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு மாடலுக்கும் மாறும். அதை நம்ம பார்த்து இதில் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்து சர்ச் பண்ணி அதை வந்து சரியான கனெக்டரை நம்ம யூஸ் பண்ணி நம்ம மொபைல் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லா மாடலுக்கும் இது யூஸ் ஆகும். ஆப்பிளுக்கும் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இதில் நிறைய மாடல் இருக்குது, பிராண்ட் இருக்குது. இது சன்ஷைன் மாடல் இருக்குது, மெக்கானிக் மாடல் இருக்குது. இது பிராண்ட் வந்து சன்ஷைன் டைப் இது. ஓகே, ஸோ இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு பூட் கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பவர் சப்ளைல வந்து பார்த்திங்கன்னா இதில் M1, M2, M3, M4 நிறைய மோடு இருக்கும். ப்ரீசெட்டு ஒவ்வொரு சைக்கிள் தகுந்த மாதிரி வோல்டேஜ் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ M1ல் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் இருக்குது. M2ல் 3 வோல்ட்டு நான் செட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா M3ல் வந்து 2 வோல்ட்டு செட் பண்ணியிருக்காங்க. அதில் M4ல் வந்து 3.3 வோல்ட்டு செட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நம்ம வோல்டேஜை செட் பண்ணிக்கலாம். வோல்டேஜ் வேரி பண்ணுறா இந்த பட்டன் தான் வேரி பட்டன். ஓகே, இது ஒவ்வொரு மொபைல் ஃபோன் போர்டில் வந்து வேரியஸ் சர்க்யூட் தகுந்த மாதிரி வோல்டேஜ் நம்ம வோல்டேஜ் ஆம்பியர் செட் பண்ணி மொபைலில் செக் பண்ண முடியும். அதான் வந்து இந்த பவர் சப்ளையோட மெயின் பர்பஸ். தவிர வந்து ஷார்ட் சர்க்யூட் ஏற்படுத்திட்டாலும் ஷார்ட் கில்லிங் ஐசி ஹீட் ஆகுதா அப்படின்னு வச்சு இதில் பார்க்க முடியும். அதுக்கு வந்து 5 வோல்ட் வோல்டேஜ் பொறுத்தவரை 5 வோல்ட் வச்சுக்கணும். ஷார்ட் கில்லிங் பொறுத்தவரை 5 வோல்ட் வச்சுக்கிறது நல்லது. ஓகே, இதில் வந்து வோல்டேஜ் அப்படி மாற்றிக்கலாம். இது 5 வோல்டேஜ், ரைட்டா? ஓகே, இப்போ இந்த பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா 30 வோல்ட்டு 5 ஆம்ஸ் இது. இதுவே நம்ம mobile phone mother board test பண்ணுறதுக்கு இதுவே வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த மாடல் வந்து கோராட் KORAD நிறைய பிராண்டு அவைலபிள் இருக்குது. மெக்கானிக்கு, சன்ஷைனு, தவிர சுகன் இன்னும் மாடல் இருக்கும். பட் இதுவும் இந்த மாடல் நல்லா தான் இருக்குது. Okay, better. அடுத்து மொபைல் ஃபோன் மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரீபால் பண்ணுறதுக்கு ஐசி எடுக்கணும் இல்லையா? தவிர வந்து ஐசியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பர்பஸ்க்கு நம்ம எஸ்எம்டி ரிவோர்சேஷன் யூஸ் பண்ணுறோம். இது மேக்ஸ் 850A, இது ஆட்டோ கட்டுன்னு சொல்லுவாங்க. எஸ்எம்டி ரிவோர்சேஷன் பொறுத்தவரை ரெண்டு பட்டன் இருக்கும், ரொம்ப ஈஸியாக ஆப்ரேட்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஆன் ஆஃப் சுவிட்ச், மெயின் ஆன் ஆஃப் சுவிட்ச். இது இதில் வந்து ஏர் இருக்கும். ஏர் வந்து உங்களுக்கு செட்டிங் வந்து 8 வரையும் இருக்கும். இதில் ஹீட்டர் வந்து 500 டிகிரி வரையும் வச்சுருப்பாங்க. எப்பவுமே ஸ்டாண்டர்டாக ஒரு ஐசி எடுக்கும்போதோ இல்லை காம்பவுண்டை ஃபிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் 350லேருந்து 450 வரையும் வச்சுக்கலாம். இதில் ரேஞ்ச் வந்து 350லேருந்து 450 வரையும் வச்சுக்கலாம், யூஸ் பண்ணலாம் நீங்கள். இந்த மாடல் வந்து ஜென்ரல் பர்பஸ் ப்ளஸ் ஆட்டோ கட்டு சொல்லுவாங்க. இது ஆட்டோ கட்டு மாடலு. இது வந்து ரொம்ப லோ காஸ்ட் ஜென்ரல் பர்பஸ். இது தவிர பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம EMMC processor சிபிலாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் let free blower use பண்ணணும். இது கொஞ்சம் அட்வான்ஸ் மாடலு. இதில் வந்து உங்களுக்கு நிறைய temperature sensing, pre heat sensing இந்த மாதிரிலாம் பர்பஸ்லாம் இருக்கும். இதில் let free blower வந்து இது மாடல் குயிக் 861DW. அதாவது மொபைல் ஃபோனில் EMMC chip, processor IC இதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கும் ரீபால் பண்ணுறதுக்கும் திருப்பி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாடல் தான் கரெக்டாக இருக்கும், எக்ஸாக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து இது யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா இது வந்து ஹீட்டு அதிகமாகும். ப்ளஸ் வந்து என்னென்னா EMMCயில் இருக்கிற மெயின் பார்ட் கோரு அல்லது அதோட டேட்டாஸு சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்து எரேஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹீட்டு கொஞ்சம் அதிகமாகிறதுனால சிப்பும் டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. தவிர இதில் நம்ம ஹிட் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா சிப்பு டேமேஜ் ஆகாமல் சாஃப்ட்வேர்ஸ்லாம் எரேஸ் ஆகாமல் பர்ஃபெக்டாக எடுக்கிறதுக்கு தான் இந்த ப்ளோயர் யூஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன் ஆஃபு ஏரு ஹீட்டு மட்டும் தான் இருக்கும். இதில் ஹீட்டு பொறுத்தவரை எவ்வளோ வைக்கணும்னா மேக்ஸிமம் டெம்பரேச்சர் லிமிட் வந்து 500 வரை வச்சுருக்காங்க. 500 வரை இருக்குது. இதில் நம்ம வந்து செட் பண்ணும்போது சிபிஓ அல்லது இஎம்எம்சி இருக்கும்போது யூஸ்வலாக வந்து 400 வச்சுக்கலாம். 375லேருந்து 400 வரையும் வச்சுக்கலாம். நீங்கள் ஏர் வந்து லிமிட் பொறுத்தவரை ஒரு 80 லெவல், 70லேருந்து 80 வரை லெவலில் வச்சுக்கலாம். இது ஏர் இது லெவல் மாற்றுறது, இது டெம்பரேச்சர் லெவல் மாற்றுறது. இது வந்து preset channel 1, channel 2, channel 3. இப்போ சேனல் 1ல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 400 வச்சுருக்கோம் டெம்பரேச்சரு. தேவைன்னா நம்ம மாற்றிக்கலாம். அதான் வந்து இந்த ப்ளோயரோட அட்வான்டேஜ். ஓகே, ஸோ இது கொஞ்சம் காஸ்ட்லி மாடலாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு இஎம்எம்சிக்கு எடுக்கணும் அப்படின்னா மெயினாக இது யூஸ் பண்ணுங்கள். தவிர வந்து மற்ற ஐசிக்கு ஆண்ட்ராய்டு ஐசி, ஒய்ஃபை ஐசிஸ் இந்த மாதிரி ஐஸ்லாம் எடுக்கும்போது இந்த ப்ளோயர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளோயர் வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் நார்மல் டெம்பரேச்சர் வச்சுட்டு நம்ம எடுக்கலாம், டேமேஜ் ஆகாமல் இருக்கும். பட் இஎம்எம்சி மட்டும் இது யூஸ் பண்ணுங்கள் ஸ்பெசிஃபிக்காக, ரைட்டா? ஸோ அடுத்து இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இஎம்டி ப்ரோ டாங்கல் ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்கும். இதோட பர்பஸ் என்னென்னா நம்ம மொபைல் ஃபோனை ஃப்ளாஷ் பண்ணுறதுக்கும் எஃப்ஆர்பி அன்லாக் பண்ணுறதுக்கும் இது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சாதாரணமாக ஆடின் மோடில் பண்ணும்போது அவங்களுக்கு சரியாக ஆகலை, சாம்சங்லாம் ஆடின் மோடில் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணும்போது சரியாக ஆகலைன்னா இந்த மாதிரி டாங்கல் யூஸ் பண்ணலாம். இது வந்து அன்லாக்கிங் லாக்கிங்லாம் எடுக்க முடியும். லாக்குன்னா for example pattern lock, pin lock, password, FRP lock இது மாதிரிலாம் எடுக்க முடியும். இதுதான் இஎம்டி ப்ரோ டாங்கல். இதில் ஒரு சிம்மு இருக்கும், ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்து 1 இயர் இந்த மாதிரி பர்பஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3800 4000 வரையும் கிடைக்கும். இது நம்ம லேப்டாப்பில் யூஸ் பண்ணி நம்ம சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணி பண்ணணும். ஸோ மீடியாடெக் ஃபோனுக்கு, கோல்காம் ஃபோனுக்கு, சாம்சங் ஃபோனுக்கு தனித்தனியாக சாஃப்ட்வேர்ஸ்லாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணி பண்ணணும் அதை. ஓகே, ஸோ அடுத்து ஒரு கிட்டு பார்த்தீங்கன்னா இது இஎம்எம்சி ப்ரோக்ராமர் கிட்டு, அதாவது இஎஃப்ஐ கிட்ட சொல்லுவாங்க. இஎஃப்ஐனா யூனிவர்சல் ஃப்ளாஷ் இன்டர்ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பர்பஸ் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து இந்த பாக்ஸில் ஒரு இஎஸ்பி பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு மெயின் ரீடர், இது வந்து இஎஃப்ஐ பாக்ஸ் ரீடர்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஐசி ஹோல்டர், இதெல்லாம் வந்து இஎம்எம்சி ஐசி இருக்கு இல்லையா, அதோட போட்டு கொடுத்துருக்காங்க. இது இஎம்எம்சி ரீடர்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா யூனிவர்சல் ஃப்ளாஷ் இன்டர்ஃபேஸ். ஸோ அந்த மாதிரியும் சொல்லலாம் நம்ம. ஓகே, ஃப்ளாஷ் கிட்னு சொல்ல முடியுதுல. இது பர்பஸ் என்னென்னா, இப்போ வந்து EMMC சிப்பில் ரீபால் பண்ணுறோம் இல்லையா? இப்போ ரீபால் பண்ண பிறகு அது வந்து நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஐசி ஹோல்டர். ஸோ ஐசி இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ ஐசி இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரீபால் பண்ண பிறகு தான் ஐசி வந்து நீங்கள் ரீபால் பண்ண பிறகு தான் இதில் ஃபிக்ஸ் பண்ணணும்னா. ஓகே, ஐசி இது ஐசி இது. ஓகே, ஐசியை வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணிக்கணும் இதில். ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஐசியோட உங்களுக்கு நம்பர்ஸ், பால் நம்பர்ஸ் இதில் கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. 224 தவிர வந்து 159 இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ ஐசி இதில் ஃபிக்ஸ் பண்ண பிறகு இந்த ஐசி ஹோல்டரை இதில் ப்ளேஸ் பண்ணிக்கிறோம் நம்ம. ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸோ இதுக்கு வந்து சில பவர் சப்ளை கரண்ட் கொடுத்துருப்பாங்க. இது லேப்டாப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து USB interface கொடுத்துருப்பாங்க, அது தனியாக கேபிள் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான பவர் சப்ளை இது. இப்போ இதோட பர்பஸ் என்னென்னா, EMMC சிப்பை வந்து ரீபார்ட்டிஷன் பண்ணலாம், ரீசைஸ் பண்ண முடியும். ரெண்டாவது EMMC சிப்போட ஹெல்த்து செக் பண்ண முடியும், ஹெல்த்து நல்லா இருக்கா இல்லையான்னு. நம்ம இந்த சிப்பை பொறுத்தவரை, EMMC சிப்பை பொறுத்தவரை நம்ம மதர் போர்டுலேருந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி ரீபால் பண்ணி அதுக்கப்புறம் தான் இதில் போட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணி ரீட் ஆகுதா ரீட் பண்ணிக்கலாம், ரைட் பண்ணிக்கலாம், ஃபேக்ட்ரி ரேஸ் பண்ணிக்கலாம், ஃபர்ம்வேர் அப்டேட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ரீசைஸ் பண்ணிக்கலாம், ரீபார்ட்டிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பர்பஸ்லாம் இதில் பண்ண முடியும். ஓகே, எப்பவுமே வந்து பர்ஃபெக்டாக நீங்கள் ரீபால் பண்ண பிறகு தான் நம்ம இந்த ஐசியை இதில் வந்து ப்ளேஸ் பண்ண முடியும். ரைட்டா? ஸோ இது EMM சிப்போட back side review. After reball பண்ணவர் இப்படி தான் இருக்கும் அது. ஓகே, நம்ம நல்லா பர்ஃபெக்டாக ரீபாலுங்கிறது இங்கே ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அதுக்கு தான் அந்த போன கிளாஸில் பார்த்தோம் இல்லையா, உங்களுக்கு வந்து RB01 reball kit மூலமாக நம்ம நல்லா பக்கவாக ரீபால் பண்ணி இதில் வந்து ஐசி ஹோல்டர் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மெயின் ரீடர், இது வந்து EFI ரீடரும்பாங்க, இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம பிசிலேயோ லேப்டாப்லேயோ கனெக்ட் பண்ணி அதுக்கு தனியாக செட்டப்ஸ், பாக்ஸ் செட்டப்ஸ், ஆன்டி இது சாஃப்ட்வேர்ஸ்லாம் அந்த ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ரீசைஸ் பண்ணிக்கலாம், ரீபார்ட்டிஷன் பண்ணிக்கலாம், ஃபார்மேட் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கலாம். தவிர வந்து பேக்கப்பும் எடுக்க முடியும். பழைய மாடல் மொபைல் ஃபோனில் இருக்கிற EMM சிப்பிலேருந்து டேட்டா அதெல்லாம் வந்து நம்ம இதில் பேக்கப் எடுக்கலாம். ஸோ இந்த EMMC கிட்ட பொறுத்தவரை ப்ரைஸ் ரேட் வந்து 22,000 அந்த மாதிரி வரும். ஓகே.